தமிழ் மக்களுக்கு வணக்கம். டெல்லியில் போராடும் விவசாயிகளை ஆதரித்து Cinema director gowthaman கத்திப்பாரா மேம்பாலத்திற்கு பூட்டு போடும் போராட்டம் நடத்தியதால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது பற்றிய மேலும் விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு universe T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி universe T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள். டெல்லியில் கடந்த முப்பது நாட்களுக்கு மேலாக போராடி வரும் தமிழக விவசாயிகளை எந்த தீர்மா தீர்வும் கிடைக்காமல் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இதனால் கொதிப்படைந்த பலரும் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். பிரபல Cinema director gowthaman சென்னையில் உள்ள பிரபலமான கத்திப்பாரா மேம்பாலத்தை தடுத்து பூட்டு போட்டு போராட்டம் நடத்தினார். அவருடன் அவரது ஆதரவாளர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தினால் கத்திப்பாரா மேம்பாலத்தில் பெரும் தடை ஏற்பட்டு வாகனங்கள் நிறுத்தப்பட்டது. இதனால் கொதிப்படைந்த போலீசார் அவரை அடித்து இழுத்துச் சென்று கைது செய்துள்ளார்கள். அவரோடு ஏழு பேர் மேலும் ஏழு ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து இயக்குனர் கௌதமனை நீதிபதி நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இது தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாக்காரர்கள் யாரும் விவசாயிகளை பற்றி கவலைப்படாத நிலையில் டைரக்டர் கௌதமனின் இந்த போராட்டம் பெரும் ஆதரவை பெற்றுள்ளது. மக்கள் மத்தியில் இது பெரும் உணர்ச்சிகர உணர்ச்சிகரமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. டைரக்டர் கௌதமனின் போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்றே தமிழக மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அவர் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டுள்ளார் நீதிபதி. இந்த போராட்டம் மேலும் வலுவடையும் என்றுதான் தமிழக மக்கள் கருதுகிறார்கள். தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? தொடர்ந்து இது போன்ற கைதுகளை செய்து கொண்டிருந்தால் விவசாயிகள் பிரச்சனையை தீர்க்காதா தமிழக அரசு? தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இதை வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருப்பாரா? இவர் ஆட்சி நடத்தும் விதம் வேடிக்கையாக இருக்கிறது என்கிறார்கள் தமிழக மக்கள். தொடர்ந்து universe T.V.யை பாருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், universe T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி.